இவன் என்ன சொல்றது அப்படின்னு கோவமா கூப்பிட்டு, நான் சொல்றேன்டா உனக்கு சாப்பாடு இல்லை போடா அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேரும் சொன்னது ஒண்ணுதான். இதைத்தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எடப்பாடி பேசுறதையும் jayakumar பேசுறதையும் இரண்டாக பார்க்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. பாஜகவை புறக்கணிப்பதிலே அதிமுக உறுதியாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான் அமித்ஷாங்கிற ஒரு பெரிய வந்து இரும்பு மனிதர், அவர் பல சாக சாகசங்கள்லாம் செஞ்சவர், போலி என்கவுண்டர் எல்லாம் பண்ணவர், எல்லா வேலையும் பார்த்தவர், முள்ள மாதிரி முடிச்சவங்க வேலையெல்லாம் பார்த்தவர், அவர் அரசியல்ல ஒரு அமாவாசை. அவரை கெஞ்ச விடுறாங்க பாருங்க. அமித்ஷாவை வந்து எடப்பாடி வாசல்ல வந்து நிக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு பாஜக என்பது ஒரு பிச்சை பாத்திரத்தை தான் ஏந்திட்டு இருக்கிறது.
இருபது சதவீத வாக்குகளை annamalai என்கிற மாபெரும் ஆளுமையின் காரணத்தால் bjp அடைய போகிறது. போயும் போயும் எடப்பாடி ஆளுமையார் கையில வந்து வெறும் பதினாறு பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கு அப்படின்னு நாம குறிப்பிடல, Times Now கருத்து கணிப்பு குறிப்பிட்டு
Times Nowவுடைய வந்து பத்திரிகையாளர் வந்து மயிலாப்பூருடைய கோயிலை சுத்தி சுத்தி வந்து நான் கருத்து கணிப்பு எடுத்திருப்பாரோ என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. annamalai க்கு இருபது சதவீதம் ஆதரவு இருப்பது உண்மையாக இருந்தால் அமித்ஷா கெஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
திமுக தீய சக்தின்னு bjp யும் சொல்லுது அப்படின்ன உடனே அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து மக்கள் மனசு மாறி bjp ஆதரிக்க போறாங்க. ஏன்னா இவங்களை விட இவங்க இன்னும் வசதியா திமுக தீய சக்தின்னு சொல்லுவாங்க, அதனால இவங்களுக்கு ஆதரவு வந்துரும்னு சொல்லுவாங்க.
அதை தீய சக்தி சொல்லக்கூடாதுன்னு மக்கள் சொல்றாங்க.
ஆனா அவர் சொல்றாரு பாஜகவுக்கு இருபத்தோரு பர்சன்ட் லாபமா இந்த கூட்டணி பிரிவு.
இந்த கருத்து கணிப்பை அமித்ஷாவுக்கு அனுப்பி ஒரு நாளும் வந்து அதிமுகவோடு பாஜக கூட்டணிக்கு வந்து செல்லாது என்று அமித்ஷாவை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு பாண்டே இதை வந்து பயன்படுத்தி கொண்டால் அதிமுக பிழைத்து கிடப்பதற்கு நல்லது என்று நான் கருதுகிறேன்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அதிமுக bjp தேர்தல் வியூகங்கள் இதெல்லாமே பேசுபொருளாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அமித்ஷா ஒரு பக்கம் பேட்டியில இன்னும் கூட்டணிக்கான கதவுகள் திறந்து கிடக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாரு. எடப்பாடி கிட்ட அந்த கேள்வி கேட்கும்போது நான் இன்னும் பார்க்கலங்க அப்படின்னு போயிட்டாரு. அதற்கு பிறகு jayakumarஇடம் கேட்கப்பட்ட போது அங்க கதவு திறந்திருக்கலாம், இங்க கதவு பூட்டி கிடக்கு அப்படின்னு இவங்க அதிமுக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் தேர்தல் தேதி வந்து இந்த வாரத்திலேயே அறிவிப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இவ்வளவு க்ளோஸா வந்ததுக்கு பிறகும் இன்னும் இந்த அதிமுக bjp கூட்டணி அல்லது இது குறித்தான கான்ஃபிளிக்டை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதிமுக வந்து கடைசி நேரத்திலே வந்து இனியும் வந்து பாஜகவோடு நாம் இருந்தோம் என்றால், அதாவது ஐசி வார்டுல இருந்து ஜெனரல் வார்டுக்கு மாற்றப்பட்டு விட்டதுன்னு வேணா சொல்லலாம் அதிமுகவை. இனியும் நம்ம இருந்தா உயிருக்கு பேர் ஆபத்து, இவர்களோடு பயணிப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்து என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஜெயலலிதாவாலேயே பாஜகவோடு பயணிக்க முடியவில்லை. ஏனென்றால் நான் ஏன் ஜெயலலிதாவால் என்று நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஜெயலலிதாவிற்கு ஏறத்தாழ இந்துத்துவ கோட்பாடுகளோடு ஒரு சின்ன ஒரு ஈர்ப்பு உண்டு அவருக்கு.
அவர் ராமர் கோவிலுக்கு வந்து செங்கல் அனுப்பியதாக, கரசேவைக்கு ஆள் அனுப்பியதாக இருக்கலாம், ராமருக்கு கோயிலை அயோத்தியில் கட்டாமல் வேறு எங்கு கட்டுவதுன்னு கேட்டதாக இருக்கலாம் என்கிற சாய்மானம் கூட அவருக்கு உண்டு.
கரசேவைக்கு அனுப்ப ஆள் அனுப்புறது.
ஏன்னா என்ன இருந்தாலும் அவர் வந்து சங்கராச்சாரியவே அவர் அரெஸ்ட் பண்ணாலும் கூட அவரும் ஒரு பார்ப்பன பெண் என்கிற கரிசனம் சோ ராமசாமி போன்றவர்களுக்கு, அக்ரஹாரத்திலே அரசியல் செய்கிறவர்களுக்கு, பார்ப்பனர்களுக்கு இருந்தது.
ம்.
அதனால நம்மாத்து புள்ளங்கிற உணர்வு தான் அவங்களுக்கு இருந்துச்சே தவிர அவர் செய்கிற தவறுகளை அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களால அந்த இடத்துல வச்சு சசிகலாவை பார்க்க முடியாததுதான் இந்த மிகப்பெரிய இந்த அதிமுக பிளவுக்கான அடிப்படையை.
ம்.
அப்ப திராவிடம் எங்கே இருக்கிறது, இன்னுமா ஆரிய திராவிடத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்பவர்களுக்கு ஏ ஒண்ணுக்கு கிடைத்த மரியாதை ஏ டூவுக்கு ஏன் இல்லை? A one Jayalalithaa, A two வந்து சசிகலா. அப்ப முதல் குற்றவாளிக்கு கிடைத்த மரியாதையில ஒரு பாதி கூட ஏன் வந்து சசிகலாவுக்கு கிடைக்கவில்லை என்கிற கேள்வியை நீங்கள் கேட்டால் அதற்கு அந்த பதில் தான் ஆரிய திராவிடத்திற்கான விளக்கம் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கிற போது அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், தொடர்ச்சியாக நாம் பாஜகவில் பயணிப்பதனால ஒரு அச்சுறுத்தல் காரணமாக பயணித்து விட்டார்கள். இனிமேலும் வந்து நம்ம பயணிப்பது என்பது, அதாவது சுடுகாடை கடக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு பயம் இருந்துச்சு, ஓகே. சுடுகாட்டை கடந்த முன்னாடி எதுக்கு நம்ம அதை வந்து திரும்ப எதுக்கு அந்த தேவையில்லாம அதை நினைக்கணுங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க அவங்க.
ம்.
இனிமே வந்து அந்த அவசியம் வந்து இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா வந்து சொல்லிட்டாங்க. நீங்க எடப்பாடி என்னதான் நழுவி நழுவி பேசினாலும் jayakumar பேசுவது எடப்பாடியின் குரல் தான்.
ம்.
எடப்பாடி சொன்னார் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்கிறக்காக வேண்டி கொஞ்சம் நாசுக்கா, அதாவது ஒரு மாமியா மருமக ஜோக் ஒன்று உண்டு.
ம்.
ஒரு பிச்சைக்காரன் வாசல்ல வந்து நிற்கும் போது மருமக என்ன சொல்றா, இல்லை உனக்கு நான் வந்து போட மாட்டேன் போ, சாப்பாடு இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டான்.
சாப்பாடு ஒண்ணும் இல்ல,
இவன் என்ன சொல்றது அப்படின்னு கோவமா கூப்பிட்டு, டேய் வாடா அப்படின்னு கூப்பிட்டு, நான் சொல்றேன்டா உனக்கு சாப்பாடு இல்லை போடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொன்னதும் ஒண்ணுதான். இதைத்தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க எடப்பாடி பேசுறதையும் jayakumar பேசுறதையும் இரண்டாக பார்க்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அவர் சொல்ல சொல்றதை தானே jayakumar சொல்லுவார், சொந்தமா அப்படி சொல்லுவார் அவரு.
அது சரிதான்.
அதனால வந்து நீங்கள் வந்து அதிமுக கதவை வந்து அடைத்து விட்டது மட்டுமல்ல, இனி திறக்க மாட்டாங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால அவர்கள் வந்து திமுகவோடு சமமாக நாம் கருதி கொண்டு அதிமுக பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னால அவ்வளவு பெரிய கருத்தியலோ அவ்வளவு பெரிய வந்து வலிமையான ஒரு விஷயமோ அங்கே வந்து கிடையாது. ஏன்னா அது ஒரு நீர்த்து போன வடிவம்.
ம்.
அதனால இரண்டையும் நாம வந்து ஒன்னா பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாஜகவை புறக்கணிப்பதிலே அதிமுக உறுதியாக இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான் அமித்ஷாங்கிற ஒரு பெரிய வந்து இரும்பு மனிதர், அவர் பல சாக சாகசங்கள்லாம் செஞ்சவர், போலி என்கவுண்டர்லாம் பண்ணவர், எல்லா தகிடு துத்தங்களும் வந்து எல்லா வேலையும் பார்த்தவர், முள்ள மாதிரி முடிச்சவங்க வேலையெல்லாம் பார்த்தவர். அவர் அரசியல்ல ஒரு அமாவாசை, சாதாரணவங்க கிடையாது. ஏன்னா ராதாரவியே சொன்னார் இல்லையா, ஏ அமித்ஷா மாதிரி மோடி மாதிரி கேடி எவனும் இல்லடா. நம்ம சொல்லல, பாஜகவுல சேர்ந்த உடனே ராதாரவி சொன்ன மிக முக்கியமான அறிக்கை, உலகத்திலே ரெண்டு பேரும் தான் பெரிய கேடி, ஒருத்தர் மோடி, இன்னொருத்தர் வந்து அமித்ஷான்னு சொன்னாப்ல, அந்த
கருவறுத்துருவாங்கன்னாரு, கருவறுத்துருவாங்கன்னாரு.
கருவறுத்துருவாங்க. அப்ப உண்மை அத எவ்வளவு பெரிய உண்மையை வந்து ராதாரவி சொல்லியிருக்காரு பாருங்க. கருவறுத்துருவேன்னு அவர் சொன்னது மூலமா, ஏன்னா குஜராத்ல கருவறுத்துருக்குறாங்க, மணிப்பூர்ல இப்ப கருவறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி கள்ளிப்பால் மாதிரி விஷமா இருக்கக்கூடிய அவர் சொல்லி அவரை கெஞ்ச விடுறாங்க பாருங்க. அமித்ஷாவை வந்து எடப்பாடி வாசல்ல வந்து நிக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறாங்க. இப்ப வந்து நீங்க சொன்னது மாதிரி மருமக வேணாம்னு சொன்னது போய் மாமியா வேணாம்னு சொன்ன கதையில இப்ப ரெண்டு பேராலே நிராகரிக்கப்பட்ட இடத்துல தமிழ்நாடு பாஜக என்பது ஒரு பிச்சை பாத்திரத்தை தான் ஏந்திட்டு இருக்கிறது.
ம்.
அதிமுக தான் அதற்கான அச்சய பாத்திரம் இருக்கிறது.
ஆனா அப்படி நீங்க குறிப்பிடுறீங்க. Times ஆஃப் now கருத்து கணிப்பு என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இருபது சதவீத வாக்குகளை annamalai என்கிற மாபெரும் ஆளுமையின் காரணத்தால் bjp அடைய போகிறது. போயும் போயும் எடப்பாடி ஆளுமையார் கையில வந்து வெறும் பதினாறு பர்சன்ட் ஓட்டு தான் இருக்கு அப்படின்னு நாம குறிப்பிடல, Times Now கருத்து கணிப்பு குறிப்பிடுது.
டைம்ஸ் நவுடைய வந்து பத்திரிகையாளர் வந்து மயிலாப்பூருடைய கோயிலை சுத்தி சுத்தி வந்து நான் கருத்து கணிப்பு எடுத்திருப்பாரோ என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அக்ரஹாரங்களிலே மட்டுமே வந்து நீங்கள் வந்து, ஏன்னா கருத்து கணிப்புக்காக ஒரு வேலையை அலைய முடியாத யாராவது ஒரு வயதான நிருபர் யாராவது அங்க அவங்க பத்திரிகையில வேலை செய்யறவங்க யாராவது இருந்து, ஆமா யாராவது இருந்திருந்தா அவங்க யாராவது துக்ளக்கு வாசகர் பேரவையில போய் கருத்து கணிப்பு கேட்டிருக்கலாம்.
பருப்பு சாதம் சாப்பிட்டு யாராவது ஒருத்தர் வந்து
இதெல்லாம் வந்து மக்களோட கருத்து கணிப்பா, உழைக்கும் மக்களோட கருத்து கணிப்பா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது அரசியல் எப்பொழுதுமே எங்க இருக்கிறது என்றால், நீங்கள் நினைப்பது போல வந்து நடுத்தர வர்க்கத்திடம் கூட கிடையாது. அப்பர் மிடில் கிளாஸ் வந்து பாதி பேர் ஓட்டு போடுறது இல்லை. அறுபது சதவீதம் அறுபத்தெட்டு சதவீதம் தான் வாக்குப்பதிவு ஆகுது.
ம்.
இந்த கொஞ்சம் பேர் காணா போறான் பாருங்க, முப்பத்து முப்பத்தெட்டு சதவீதமோ ஒரு நாற்பது சதவீதமோ காணா போறான், ஓட்டு போடாதவன்.
ம்.
அவன்லாம் யாருன்னா சவுடால் பேசுவானே தவிர களத்துக்கு வரமாட்டான்.
ம். ஃபேஸ்புக்ல, ஆன்லைன்ல உட்காந்துக்கிட்டு, லண்டன்ல உட்காந்துக்கிட்டு ட்வீட் போட்டுட்டு இருப்பாங்க.
ஆஹ் எல்லாத்துலயுமே ஆக்டிவா இருப்பான், எல்லாமே போடுவான். ஆனா அவனால வெயில்ல கியூல நிக்க முடியாது. அவனால எவன் ரேஷன் கடை கியூல நிக்கிறானோ, எவன் வந்து அந்த மாதிரியான அடிப்படை தேவைகளுக்கான வரிசையில் நின்று கொண்டிருக்கிறானோ, எவன் வந்து பேருந்துல சாதாரணமா வந்து ஒயிட் போர்டுல பயணிக்கிறானோ, எவன் வந்து முன்பதிவு செய்யப்படாத ரயில் பெட்டிகளில் பயணிக்கிறானோ அவனிடத்துலதான் அரசியல் இருக்கிறது.
ம்.
நீங்க அவனை சந்திக்காம மேட்டுக்குடியா நீங்க போய் பார்த்து நீங்க என்னங்க அப்படின்னா annamalai பத்தி உங்களுக்கு என்ன இருக்குன்னா, நான் என்ன சொல்றேன், துக்ளக்கு வாசகர் பேரவையில போய் நீங்க போய் கருத்து கணிப்பு கேட்டீங்கன்னா டைம்ஸ் நவுக்கு வந்து அந்த நைன்டி பர்சன்ட், ஏன் நீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்றீங்க annamalai நைன்டி பர்சன்ட் ஆதரவு இருக்கிறது அப்படி கூட நீங்க போட்டுக்கோங்களேன். அவர் டெபாசிட் வாங்குவாராங்கிற கேள்வி நமக்கு இருக்குல்ல, அதை வாக்காளர்கள் முடிவு செய்வாங்கல்ல. நீங்க தைரியம் இருந்தா அதிமுக விட்டு வெளியில வந்த பின்னாடி நடந்த இடைத்தேர்தல்கள்ல நீங்க என்ன செஞ்சீங்க? இன்னும் தொடர்ச்சியா நீங்க வந்து வரிசையா வந்து அடுத்தடுத்த தேர்தல்கள்ல ஏன் நீங்க வந்து அவர்களை இவ்வளவு, நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய அமித்ஷாவே ஏன் அதிமுக பார்த்து கெஞ்சுறாரு? இது உண்மையா இருந்தா annamalaiக்கு இருபது சதவீதம் ஆதரவு இருப்பது உண்மையாக இருந்தால் அமித்ஷா கெஞ்ச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
ம்.
இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்களா? Times Now போன்றவர்கள் வந்து பதில் சொல்லுவாங்களான்னு கேட்டா கருத்து கணிப்பு என்கிற பேரில் இவர்கள் வந்து ஒரு மோசமான கருத்து திணிப்பை செய்கிறாங்க.
ம்
இது கருத்து கணிப்பு அல்ல, கருத்து திணிப்பு.
இல்ல சார், annamalai அது ஓகே சார்.
இந்தியா முழுக்கவே இதை செய்யறாங்க.
annamalai வந்து காலையில எந்திரிக்கிறது எங்கன்னே தெரியாத அளவிற்கு அயராது பாடுபட்டு உழைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயும் மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சார பீரங்கியா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல சார். அது இருபது பர்சன்ட் கூட கொடுக்கலன்னா பாவம் நொந்து போயிட மாட்டாரா சார்?
இல்ல, நீங்க காலையில வந்து அவர் எங்கே எந்திரிக்கிறாருன்னு தெரியலன்னு சொல்றதுல ரொம்ப பெரிய உள்நோக்கம் இருக்கிறதா நான் சந்தேகிக்கிறேன்.
சார் இல்ல சார்,
என்ன காரணம்னா, அதாவது சரக்கு அடிக்கிறவங்க, நிதானம் இல்லாதவங்க தான் வந்து எங்க இருக்கிறோம் தெரியாது. காலையில நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல தான் படுத்து கிடக்கிறோமா, வந்து ஹோட்டல்ல படுத்து கிடக்கிறோமான்னு தெரியாதுங்கிற மாதிரி. நீங்க வந்து அவர் பயணம் போறாருங்கிறது வந்து ரொம்ப பெரிய காமெடி. அது அது சும்மா வந்து வாடகை ஆட்களை வைத்து ஒரு போறாரு. உண்மையிலேயே நடைபயண எழுச்சி என்பது எங்கு நடக்கிறதுனா, ராகுல் காந்தியுடைய பயணத்துல தான் ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி இருக்கிறது. அதை ஊடகங்கள் திட்டமிட்டு மறைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இதுதான் நம்மளுடைய கேள்வி. நீங்க என்ன பாத்தீங்கன்னா, நிறுவனமயமாக்கப்பட்ட செய்தி ஊடகங்கள் அத்தனையுமே பாஜகவினுடைய ஊதுகுழல்களாக மாறி நெடுங்காலம் ஆகிவிட்டது.
புரியுது. ம்
எனவே நம்மளுடைய செய்தி நம்ம கண்களிலே வந்து ஒளிபரப்பப்படுகிற அத்தனை செய்திகளுமே பொய்யாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அவங்க பாஷையில சொன்னா வெறும் மாயமான்கள் தான், காணல் நீரை தான் காட்டிக்கிட்டு இருக்கானே தவிர ஒரிஜினலா மக்களுடைய உணர்வு என்ன என்பதை இவர்கள் வந்து சொல்ல மறுக்கிறான்.
ஓகே.
அதாவது எத்தனையோ தெய்வ வழிபாடு இருக்கிற இந்த நாட்டுல ஒரே ஒரு கடவுள் வழிபாட்டை காட்டிக்கிட்டே இருக்கானா இல்லையா?
ம்
ராமர் கோவிலை காட்டிக்கிட்டே இருக்கானா இல்லையா? அப்ப அப்படின்னா ராமர் கோயிலுக்கு மட்டும் தானே கூட்டம் போகணும். அப்ப தைப்பூசத்துக்கு கூட்டம் வருது, அல்லது வேறு கோவில்களுக்கு மீனாட்சி அம்மனுக்கு கூட்டம் வருது, வேறு கோயில்களுக்கு கூட்டம் வருது அப்படின்னு சொல்லுகிற போது இவர்கள் ஒருமுகமாக எல்லாவற்றையும் ஒற்றைமயமாக மாற்றுகிற முயற்சியில போலித்தனமாக இருக்கிறார்கள்.
ம்
அதை யார் பக்தர்கள் ஏற்க மாட்டாங்க.
ஓகே, புரியுது. ஆனா அதே Times Now கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, எடப்பாடிக்கு வெறும் பதினாறு பர்சன்ட் கூட வராது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. திமுகவுக்கு சொல்லக்கூடிய கருத்து கணிப்பை நான் அடுத்து வர்றேன். பட் அதிமுகவுக்கு பதினாறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய பின்னடைவு இல்லை சார்? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது உண்மையை சொல்ல போனால் திமுகவை விடவும் அதிகமான வெகுஜன அமைப்பு ஜனநாயக ரீதியாக ஒரு மிகப்பெரிய மக்கள் அமைப்பு என்று நான் அதிமுகவை தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, அதிமுகவில் என்ன செஞ்சாங்கன்னா, கருத்தியல் சார்ந்ததல்ல, வெகுஜன திரட்சி என்பது.
நீங்க ஐடியாலஜிக்கலா சொல்லல, ஆஹ் ரெட்டலைன்னு ஓட்டு போடுறது வந்து அதிகமா இருக்கிறது அவங்க.
ஆமா ஆமா வெகுஜன திரட்சி என்பது திமுகவை விட அதிமுகவிற்கு ஒரு கவர்ச்சிகரமான வெகுஜன திரட்சி எப்போதுமே இருந்து கொண்டே இருந்திருக்கு.
ம்
அதற்கு என்ன காரணம்னா, அந்த இயக்கத்தை பொறுத்தவரையில திமுக போன்ற அமைப்புகள், இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில போய் ஒருத்தன் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் ஆகிறது இருக்குல்ல, அது வேற கட்சியில பார்லிமெண்ட் மெம்பர் ஆகிறத விட கஷ்டமா வச்சிருக்காங்க.
ம்
பல படிநிலைகள் வச்சிருப்பான். அவன் வந்து ஒரு கட்சிக்கு விசுவாசமா இருக்கிறானா, எப்படி இருக்கிறான், தனிப்பட்ட கேரக்டர் என்ன, இதெல்லாம் பார்த்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடும் போது என்னென்ன பார்ப்பாங்களோ அதை பூரா கம்யூனிஸ்ட் கட்சியில பாக்குறாங்க. பொலிட் பீரோ வந்து அங்கீகரிக்கணும், ஒரு மாநில குழு உறுப்பினர் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றதுக்குள்ள அவனுக்கு வயசாயிரும், ஐம்பது அறுபது வயசாயிரும்.
ம்
இவ்வளவு விதிமுறைகள் பல அரசியல் கட்சிகள்ல உண்டு.
ம்
ஆனா நீங்க பாஜக நீங்க பாருங்களேன், ஒரு மிஸ்டு கால் அடிச்சுன்னு வச்சுங்க, தவறுதலா உங்க நண்பருக்கு போடுறதுக்கு ஏழுக்கு பதிலாக நீங்க எட்டு போட்டீங்கன்னா உங்களை bjp மெம்பர் ஆக்கிடுவாங்க. மில்டன் வந்து பாஜகவிலே வந்து உறுப்பினராகி ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டதுன்னா அவன் கமலாலயத்துல உங்க பேர்ல கணக்கு எழுதி வச்சிருப்பான். இதுதான் பாஜக. இந்த கணக்கின் அடிப்படையில பார்க்கும்போது தான் annamalai எப்பயோ முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஸ்டாலின் முதலமைச்சரா இருக்கிறாருங்கிறது நமக்கு தான். அவனை பொறுத்தவரையில அவர் முதலமைச்சரா ஏற்கனவே ஆயிட்டாரு. அவர் சும்மா மக்களை சுத்தி பார்க்கறதுக்காக இப்ப ராஜாக்கள்லாம் மகாராஜாக்கள்லாம் மாறு விஷயத்துல உலா போவாங்க உலா போவாங்க இல்ல, அப்படி உலா போயிட்டு இருக்கிறாரு.
நகர்வலம் வருவாங்க.
நீங்க வந்து ஒரு கற்பனை சாம்ராஜ்யத்துல இருக்கிறாங்க. திரிசங்கு சொர்க்கம்னு ஒண்ணு உண்டு. அது சொர்க்கமும் கிடையாது, அது நரகமும் கிடையாது, நடுவுல தொங்குது அது பல மாதிரி. அப்படி ஒரு கற்பனாவாதத்துல இவங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்னா, அதிமுக ஒரு வெகுஜன அமைப்பு. என்ன வெகுஜன அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியில யாரு வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் எப்ப வேணாலும் வரலாம்னு ஒரு ஒரு சுழற்சி முறையை வச்சிருக்காங்க. மியூசிக் சேர் மாதிரி அந்த சேர்ல யார் வேணாலும் ஒரு ரவுண்ட் உட்காரலாம் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால அவன் என்ன செய்வான்னா, எனக்கே ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் உண்டு. எங்க ஊர் மானாமதுரையில வந்து சந்திரன் ஒருத்தர் ஒரு டீ மாஸ்டர்.
ம்.
அவர் சர்றன்னு டீ ஆத்திட்டே இருப்பார்.
ம்.
அண்ணே டீ ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம் நண்பர்கள்லாம் போய்.
ம்.
திடீர்னு பார்த்தா சந்திரனை காணோம்.
ம்.
என்னையா அப்படின்னு கேட்டான். சந்திரன் ஒன்றிய செயலாளர் ஆயிட்டாரு கட்சி.
ம்.
பார்த்தா எங்க கூட அவர் நாங்க டீ மாஸ்டர் வேற ஆள் ஊத்திக்கிட்டு இருக்கான், சந்திரன் வெள்ளையும் சொல்லையுமா வர்றாப்புல.
ம்.
அடுத்த ஒரு ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் சந்திரன் டீ ஆத்திட்டே இருக்காங்க. என்ன நான் ஒன்றிய செயலாளர் பறிச்சுட்டாங்க, கட்சியின் அடிப்படை உறுப்பினர்களுக்கு நீக்கப்பட்டார். இதுதான் அதிமுகவோட ஸ்டைலு. இதனால நிறைய பேர் ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுழற்சி முறையில நமக்கும் ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிற கணக்குல நிறைய பேர் அதிமுகவுல போய் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க.
ஆ.
அப்புறம் அங்க என்ன ஒரு பெரிய பிளஸ்னா, அங்க எல்லாருமே எடப்பாடி மாதிரி தான் இருப்பாங்க ஏறத்தாழ. அதனால வந்து அங்கே வந்து ஒரு குறுக்கு வழியில டிராவல் பண்றது அரசியல்ல எளிதான ஒரு பயணம் அங்கே. அப்புறம் வந்து திமுகவுல வாய்ப்பு கிடைக்காதவங்க அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நம்ம என்ன வேணாலும் பேசிக்கலாம்.
யோசிச்சு பேசணும், கருத்தியலா இருக்கணும் அப்படிலாம் தேவை. புத்தகம் படிக்கிறது அந்த மாதிரி.
அதுக்கு அதெல்லாம் அது அந்த மாதிரி பாவச்செயல்களை அவங்க செய்ய அனுமதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் தேவையற்றதும் கூட. அவங்களுக்கு ஒரே அதாவதுங்க, அதிமுகவுடைய கொள்கை மாதிரி உலகத்துல சிறந்த கொள்கை எங்கேயுமே கிடையாது.
ஆ.
கருணாநிதி ஒரு தீய சக்தி, அவ்வளவுதாங்க கொள்கை, வேற ஒருமே கொள்கை கிடையாது. ஒத்த வரியில வந்து உலகத்துல எவனாவது இப்படி ஒரு கொள்கை மூலதனம் எழுதியிருக்கான், காரல் மார்க்ஸ், பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் எழுதியிருக்கிறான், என்னென்னமோ பண்ணியிருக்காங்க, புரட்சிகர தத்துவங்கள்லாம் எழுதப்படாதவாடு போட்டிருக்காங்க, ஏங்கல்ஸ் எல்லாம் பெரும்பாடு போட்டிருக்காங்க, இதெல்லாம் கொண்டு வர்றது தத்துவங்களை. ஒத்த வரியில கட்சியின் கொள்கையை சொன்னவர் எம்ஜிஆர். கருணாநிதி ஒரு தீய சக்தி, அவ்வளவுதாங்க கட்சியோட கொள்கை. இவ்வளவு எளிமையான கொள்கை இருக்கும்போது பின்பற்றுறதுல என்ன பிரச்சனை? கலைஞரே இல்லப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. திமுக ஒரு தீய சக்தி, அவ்வளவுதான் மாத்திட்டாங்க பேரை. இப்படி ஒத்த வரியில ஒருத்தன் வந்து ஒரு கொள்கையை வச்சிருக்கான் ஒரு கட்சியில அப்படிங்கிறப்ப எளிமையான ஒரு அரசியல் கட்சி. அதனால வெகுஜன திரட்சி இன்னும் போகவே போகாது.
இல்ல இப்ப திமுக தீய சக்தின்னு bjp யும் சொல்லுது அப்படின்ன உடனே அதிமுக சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து மக்கள் மனசு மாறி bjp ஆதரிக்க போறாங்க.
ஏன்னா
ஏன்னா இவங்களை விட இவங்க இன்னும் வசதியா திமுக தீய சக்தின்னு சொல்லுவாங்க, அதனால இவங்களுக்கு ஆதரவு வந்துரும்னு சொல்லுவாங்க.
அதை தீய சக்தி சொல்லக்கூடாதுன்னு மக்கள் சொல்றாங்க. பாஜக ஒரு தீய சக்திங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது பங்காளி சண்டை தானே, நீ வர்றியா நான் வர்றியா? அதாவதுங்க கிராமப்புறங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, அண்ணே திமுக இருப்பேன், தம்பி வந்து ஏடிஎம்கே இருப்பாங்க. சுத்தி சுத்தி அந்த குடும்பத்துக்குள்ளேயே கான்ட்ராக்ட் ஓடிக்கிட்டு இருக்கும், நல்லது கெட்டது பூரா ஓடிக்கிட்டே இருக்கும். இவனும் செயலாளராக இருப்பேன், அவனும் செயலாளராக இருப்பேன். இது அண்ணன் வந்து பங்காளி கட்சி, அது பல பேருக்கு தெரியல. இது பகையான கட்சி மாதிரி ஒரு தோற்றம் வெளியே தெரியும், இது பங்காளி கட்சி தான்.
ம்
அதனாலதான் என்ன செய்வாங்கன்னா அங்க முரண்பட்டவர்கள் இங்கு வருவாங்க. நீங்க பாருங்க, திமுகவுல இருந்து முரண்பட்டு போன தமிழ் குடிமகன், பருதி இளம்வழுதி, இவங்கெல்லாம் அங்க போறாங்கல்ல, அந்த ஏடிஎம்கே போயிருவாங்க.
ம்
சரி, ஏடிஎம்கேக்கு போனதுக்கு பின்னாடி இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நாவலர் நெடுஞ்செழியன் வந்து என்ன ரொம்ப நாள் எங்க இருந்தாரு? அண்ணா காலத்துல இருந்தாரு, கலைஞர் காலத்தோட முரண்பட்ட ஒரு ஏடிஎம்கே போயிட்டாரு. ஏடிஎம்கே போன முன்னாடி அவர் வாழ்நாள் முழுக்க மரணிக்கிற வரைக்கும் நாவலர் நெடுஞ்செழியன் ஏடிஎம்கே தான் இருந்தாரு.
ம்
நாவலர் நெடுஞ்செழியனுக்கு வந்து நூற்றாண்டு வருது, நாவலர் நெடுஞ்செழியனுக்கு வந்து அவர் நினைவு சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு விழா நடத்தணும், ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னு வச்சுங்க.
திமுக தான் சார்.
திமுக அதை எடுத்து ஏன் செய்யுது? அதுக்கு மட்டும் எனக்கு காரணம். திமுக என்ன நினைக்குதுன்னா, அவர் திராவிட இயக்க கொள்கை சார்ந்தவர், நம்ம குடும்பத்துல வந்து கோச்சிட்டு போன ஒரு பையன், அதுக்காக மகன் இல்லைன்னு ஆயிராது, அண்ணே இல்ல தம்பி இல்லைன்னு ஆயிராது. அதை பொறுத்தவரையில திராவிட இயக்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி தான். அதனாலதான் அவங்க என்ன செய்வாங்கன்னா, பருதி இளம்வழுதி பையன் போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவர் போயிட்டார், அப்பா போயிட்டார் கட்சின்னு வச்சுக்கோங்க, அவர் மகனை கூப்பிடுவாங்க அந்த கட்சிக்கு. அவர் வீட்டுல ஒரு இது நடக்கும் போது, துயரம் நடக்கும் போதோ நல்லது நடக்கும் போதோ நேரடியா வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அந்த கட்சியோட தலைவர் வந்து நேரடியாக போவார். அதனால இந்த உறவு என்பது வேறு. அதாவது பூனை தன் குட்டியை கவ்வுவது என்பது வேறு, எலியை கவ்வுறதுங்கிறது வேறு. பாஜக வந்து தமிழர்களை வந்து மற்ற அரசியல் கட்சிகளோடு இருக்கக்கூடிய உறவுங்கிறது பூனைக்கு எலிக்குட்டிக்குமான உறவு. அது பூனை வந்து என்ன செஞ்சிடும், எலியை வந்து விழுங்கிரும்.
ஆ
ஆனா பூனை தன்னுடைய குட்டியை வந்து விழுங்காதுல. இதுதான் இங்க இருக்கக்கூடிய உறவு முறை, ரெண்டு வேற வேற விஷயம். அதனால திமுக காரனை பார்த்து அதிமுக காரன் வந்து சொல்றது செல்லமா சொல்றதுதான். திமுக ஒரு தீய சக்திங்கிறது செல்லமா சொல்றதுதான். அவனுக்கு வந்து கொள்கை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறதெல்லாம் தாண்டி பங்காளி நீ ஆளக்கூடாது நான் தான் ஆளணுங்கிறது அவனுக்கு அவ்வளவுதான் அவனுக்கு கொள்கை. இவன் கதை என்னன்னா, இவன் சனாதனங்கிற பேர்ல வேற இருக்கிற வேலையை செய்யறான். தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிரான விஷயங்கள். ஏங்க, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நட்டு வச்ச அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான ஒத்த செங்கல் நிக்குதுங்க அப்படியே சாட்சியா. அதுக்கு முன்னாடி ராமர் கோயிலை கட்டிட்டான், என்னென்னவோ கட்டிட்டான்ல.
நீங்க சொன்னதுல திமுக விசஸ் அதிமுகன்னு இருந்தாலும் திமுக ஆட்சியில இருக்கும்போது அதிமுக காரன் நிம்மதியா வாழலாம், அதிமுக ஆட்சியில இருக்கும்போது திமுக காரன் நிம்மதியா வாழலாம். இது ரெண்டும் இல்லாம bjp காரன் உள்ள வந்தான்னா ரெண்டு பேரும் நிம்மதியா வாழ முடியாது.
யாருமே வாழ முடியாது. கட்சிக்காரன் மட்டும் இல்ல, பொதுமக்களே வாழ முடியாது. ஏன்னா நீ யோசிச்சு பாருங்களேன், இப்ப உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா உங்களை எய்ம்ஸ் மருத்துவமனையில bjp காரன் சேர்க்க முடியுமா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு bjp தொண்டர் யாரையாவது நீ எய்ம்ஸ் மருத்துவமனையில வந்து நீ போய் வைத்தியம் பார்த்துக்க, ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலயோ மதுரையில இருக்க ராஜாஜி மருத்துவமனையிலயோ உனக்கு உடம்பு சௌக்கியம் இல்லாம போனா பார்க்க முடியாது. நேரடியா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு உனக்கு எழுதி தரேன் டாக்டர் வந்து எழுதி கொடுத்தா பாஜக தொண்டை ஒத்துக்குவானா? அதை மட்டும் எனக்கு கேட்டு சொல்லுங்க. பாஜக காரன் எப்படி முளைக்கிறது? ஏற்கனவே திராவிட இயக்கங்கள் கட்டி வச்ச மருத்துவமனையில தான் வைத்தியம் பார்க்கணும், வேற வழி இல்லையே. அதனால இவங்க இவங்க அரசியல் என்பது ஊடகங்களுக்குள்ளே நடக்கிற நாடகங்கள் தானே தவிர இவங்க இவங்க கருத்து கணிப்பா இருக்கட்டும், அதாவது உலகத்திலேயே வந்து என்னன்னா தனக்குத்தான் எல்லாம் தெரியும்னு கொஞ்சம் பேர் நம்புறான்.
ம் ம்
அந்த மாதிரி அதாவது நம்ம ஊர் அதாவது தென் மாவட்டங்கள்ல அவனையெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா மண்டவீங்கின்னு சொல்லுவாங்க.
ம்
ஓவரா வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினை அந்த மாதிரி ஒரு மண்டவீங்கி தான் பாண்டே.
ம்
பாண்டே என்ன செய்வாப்லன்னா தொடர்ந்து பொய் சொல்லுவாப்ல.
ம்
தமிழ்நாட்டிலேயே அதிகமா பொய் பேசுனதுக்கு யாருக்காவது போட்டி வச்சீங்கன்னா முதல் பரிசு பாண்டேக்கு தர்றதுக்கு நான் பரிந்துரை செய்யறேன் உங்களுக்கு.
பாண்டே என்ன குறிப்பிடுறாருன்னா சார், மக்களவை தேர்தலில் உங்கள் ஓட்டு யாருக்குன்னு அவர் ஒரு கருத்து கணிப்பு கேட்டாராம். அந்த கருத்து கணிப்புல திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு பெர்சன்ட் வந்துச்சான், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒரு பெர்சன்ட் வந்துச்சான், பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ரெண்டு பெர்சன்ட் வந்திருக்கான், மற்றவைகளுக்கு இருபத்தஞ்சு பெர்சன்ட் வந்திருக்கான்.
மற்றவேனா யாரு?
அவர் அதை குறிப்பிடலையே சார்.
மற்றவேனா என்ன தெரியுமா? அதே அதிமுகவுடைய வாக்கு வங்கி. அதை சேர்த்துட்டா சரியா வந்துடும்.
அவர்
அதுங்க நீங்க மிக மிக நீண்ட காலம். இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேட்கல. இப்ப நாம் தமிழர் நான் இல்ல இல்ல நாம் தமிழர் கட்சி ரோடு ரோடா கத்தி கூட்டம் கூட்டமா பேசி ஒவ்வொரு முறை பிரஸ் மீட் வச்சு பதிமூணு வருஷம் கழிச்சு பதினாலு வருஷம் கழிச்சு ஏழு பர்சன்ட் ஓட்டு வாங்குறாங்கல்ல.
அப்படி பார்த்தா இது நாற்பத்தி அஞ்சுல. ம் ம் ஆமா
இது எதுவுமே செய்யாம காங்கிரஸ்காரன் ஆக்டிவிட்டிஸே இல்லாம அதே பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கானா இல்லையா? அஞ்சரை பர்சன்ட், ஆறு பர்சன்ட், சில நேரம் ஏழு பர்சன்ட் வரும்.
ஆமா ஆமா.
வாக்கு வங்கி அப்படியே இருக்கா? ஏதாவது வேலை செய்யறாங்களா? காங்கிரஸ் கட்சி நமக்கு வந்து நம்மளோட நேசம் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கம் தான்.
காங்கிரஸே ஒத்துப்பாங்க சார் அவங்க பாக்குறது.
யாரும் வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வேற வேற செட்டப். அது வந்து ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு அரசியல் கட்சி. அதுக்கு நீ வந்து மூச்சு முட்டையெல்லாம் கத்த வேண்டிய அவசியம் கிடையாது, மாநாடு கிடையாது, பொதுக்கூட்டம் கிடையாது, ஆர்ப்பாட்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. பேர் அமைதியோடு கூடிய ஒரு கட்சி, ஒண்ணுமே கிடையாது.
இன்னும் பத்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சுனாலும் அந்த
அது பாட்டுக்கு இருக்குது. கட்சி இருக்கா இல்லையா?
ஆமா.
சில கட்சிகளுக்கு அதுக்கு விளம்பரமே தேவையில்லை, தெரியுதா? பூக்கடைக்கு வந்து அந்த வாசம் தான் அதுக்கு விளம்பரம். அது வந்து அவன் ஒரு கருத்து வச்சிருக்கான், மதச்சார்பின்மை, காந்தி, நாங்க தான் விடுதலைக்கு போராடலாம், காமராஜர், நாலு போட்டா வச்சிருக்கான். அந்த நாலு போட்டாவும் பேசுமே தவிர அவன் பேசவே மாட்டான், எந்த பிரச்சனைக்குள்ளே அவன் வரவே மாட்டான். நீங்க என்னதான் நீங்க ஈழத்தமிழர் பிரச்சனையில எல்லாம் நீங்க எத்தனையோ பேர் உணர்வாளர்கள்லாம் பேசினாலும் காங்கிரசின் வாக்கு வங்கி சரிந்ததா நான் நம்பவே மாட்டேன்.
ஏன்னா அதுக்கு சரிகிறதுக்கு இல்லையே சார், ஆல்ரெடி சரிஞ்சுதானே சார்.
இல்ல இல்லைங்க, சரிகிறதுன்னு இல்லைங்க, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி நிலைத்து தான் இருக்கு. சில அரசியல் கட்சிகளுக்கு தொடர்ச்சியாக இருக்கும்.
ம்
அப்ப வந்து என்னன்னா அதிமுக என்கிற கட்சி வந்து திமுக எதிர்ப்பு என்பதை அறுவடை செய்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி வந்து அதிமுக தான்.
ம்
மற்றவெல்லாம் இந்த சிந்துனதை வந்து, அதாவது யானை சாப்பிடும்போது சிந்துனது கொஞ்சம் சித்தரும்புக்கு போதுங்கிறாங்க கொஞ்சம் பருக்கையெல்லாம், அந்த பருக்கையை எடுக்கிற இடத்துலதான் நாம் தமிழர் கட்சியோ பாஜகவோ இருக்கிறாங்களே தவிர சித்தரும்பு யானையை விட பெருசுன்னு சொன்னா எவன்லாம் நம்புறானோ அவன்லாம் பாண்டே கருத்து கணிப்பா நம்பணும்.
ஆமா.
நான் நம்ப மாட்டேன்.
பாண்டே சொல்லிட்டாரு சார், அதிமுகவை விட ஒரு பர்சன்ட் கூட bjp வருதுன்ட்டாரு சார்.
அப்படியா?
ஆமா. ஆனா இன்னொன்னு
அவரு அவர் மயிலாப்பூர் மாமிகளையும் சாமிகளையும் மட்டுமே சுற்றி வராமல் உண்மையிலேயே பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்டிருந்தால் இப்படிப்பட்ட பொய்யான கருத்து கணிப்பு நிச்சயம் வந்திருக்காரு.
அப்ப இது இது ஒத்து வராதுங்கிறீங்க. இது ஒண்ணு
இது மாமிகளுக்கும் சாமிகளுக்குமான பிரத்யேக கருத்து கணிப்பு.
என்று நான் வந்து உறுதியோட சொல்றேன்.
அந்த கருத்து கணிப்பிலே ஒரு இன்னொரு அதிர்வைக்கும் ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்றாரு சார். அடுத்த பிரதமர் யாரு அப்படின்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்கன்னு தமிழ்நாட்டுல கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து narendra modi தான் வேணும், அவருடைய அனுகிரகம் எங்களுக்கு தேவை அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் மோடிக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்றாரு சார்.
தமிழ்நாட்டிலே வந்து பல பேருக்கு வந்து டெலிஃபோன் டயல் செய்ய தெரியாமல், செல்போன் வந்து டயல் போன் தெரியாமல் மாத்தி வந்து டயல் பண்ணதுல ஏற்பட்ட பாஜகவினுடைய உறுப்பினர் எண்ணிக்கையிலே அவர்களுடைய கருத்து கணிப்பையும் பாண்டே சேர்த்திருக்கிறார் என்பது நமக்கு இதன் மூலமாக தெரிய வருகிறது. நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் நான் மீண்டும் பாண்டே குறித்து நான் பேச விரும்புகிறேன். அவருடைய கருத்து கணிப்புக்கும் உண்மைத்தன்மைக்கு எவ்வளவு தூரம் இருக்கிறது என்பதை இன்னும் எழுபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு.
ம்
அதற்கு முன்னால் பாண்டே யார் என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு நான் மீண்டும் காட்டலாம்.
ரைட். ஆக்சுவலா இந்த கருத்து கணிப்பு வந்து chanakya வுக்கு உள்ள எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன் சார். நிறைய அதிர்வைக்கும் ஸ்டேட்மெண்ட்டுகளா இருக்கு சார். ஒண்ணு ஒன்னா பார்த்தா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. இதெல்லாம் நம் இவருக்கே சொல்லும் போது சிரிப்பு வராம பேசியிருக்கிறார். அதிமுக பாஜக பிளவால் யாருக்கு லாபம் அப்படின்னு கேட்டா பச்சை குழந்தை கூட சொல்லிரும், அதால bjp க்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லைன்னு. ஆனா அவர் சொல்றாரு பாஜகவுக்கு இருபத்தோரு பர்சன்ட் லாபமா இந்த கூட்டணி பிரிவு.
இந்த கருத்து கணிப்பை அமித்ஷாவுக்கு அனுப்பி நான் எந்த காலத்திலும் வந்து அதிமுகவோடு கூட்டணி நாங்கள் சொல்ல மாட்டோம், ஒரு நாளும் வந்து அதிமுகவோடு பாஜக கூட்டணிக்கு வந்து செல்லாது என்று அமித்ஷாவை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்கு பாண்டே இதை வந்து பயன்படுத்தி கொண்டால் அதிமுக பிழைத்து கிடப்பதற்கு நல்லது என்று நான் கருதுகிறேன். அதிமுக தொண்டர்கள் சார்பாகவே நான் அவர்களுடைய விருப்பத்தை இதன் வழியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட் சார். இந்தியா முழுக்க கருத்து கணிப்பு வெளியாகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கு. ப்ரீபோல் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மோடியே என்ன குறிப்பிடுறாருன்னா, பார்லிமெண்ட்ல நானூறு சீட்டுகளுக்கு மேல நாம ஜெயிக்க போறோம் அப்படின்னு என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்க போறதா அவர் ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறார். மொத்தமே ஐநூத்தி நாற்பது சீட்டுக்கிட்ட தான் இருக்குது. இவர் சொல்றதை வச்சு பார்த்தா நானூறு சீட்டுன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது கிராமப்புறத்துல சொல்லுவாங்க, கேப்பையில வந்து நெய் வடியுதுன்னு சொன்னா கேட்கிறவனுக்கு எங்கே போச்சு புத்தின்னு கேட்பாங்க. அது மாதிரி வந்து கேழ்வரகுல நெய் வடிகிற ஒரு காலம் வருகிற போது இவர்கள் நானூறு சீட்டு வந்து வருவாங்க அப்படிங்கிறத ஊடகங்களால் ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய் அல்லது நாய்த்தோலில் வடிகட்டிய பொய்யை இவர்கள் ஊடகங்கள் தொடர்ந்து கருத்து கணிப்பின் பெயரால் தொடர்ந்து செய்கிறாங்க. நிச்சயமாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல பேருடைய வாழ்வாதாரம் சூறையாடப்பட்டிருக்கிறது. பலவருடைய வாழ்க்கை வந்து இன்னைக்கு வந்து ஒரு வெள்ளத்திலே வந்து கழுத்து வரைக்கும் நீந்தியவனுக்கு கூட பேரிடர் நிதியை வந்து தரமாட்டோம் என்று பகிரங்கமாக நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம்னு நிர்மலா சீதாராமன் சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான ஒரு காட்டு தர்பாரை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை விட சர்வாதிகாரத்தை, இதை விட மோசமான ஆட்சியை இந்தியா பார்த்ததில்லை. நிச்சயமாக இவர்கள் மக்களால் தோற்கடிக்கப்படுவார்கள். இந்த ஊடகங்களை விடவும், இந்த கருத்து கணிப்புகளை விடவும், இந்த செய்தி நிறுவனங்களை விடவும், இந்த அரசியல் கட்சிகளை விடவும் மக்களினுடைய புரிதல், மக்களுடைய உணர்வுகள் என்பது அதை விட மேலானது. எனவே மக்கள் சரியான தீர்ப்பை இந்த தேர்தலில் தருவார்கள்.
ஒரு நீண்ட உரையாடல். பேரலையோடு இணைந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.